வணக்கம் நண்பர்களே. ஊழல்கள் பல விதம். உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் ஊழல் நடக்கிறதா கேள்விப்படக்கூடிய இருக்கிறது. ஆனாலும் இந்த மூன்றாம் உலக நாடுகள் என்று சொல்லக்கூடிய இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் ஊழல்களை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அரசியல்வாதிகளும் இந்த அதிகாரிகளும் ஊழல்களை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது இலங்கையில நடக்கிற வடபுலத்தில் நடக்கிற ஊழல்களால நிறைய உயிர் ஆபத்துகளும் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளும் காணப்படுற மாதிரி தெரியுது. அதை பற்றி இன்றைக்கு கதைக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். Koothadivettai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2026. Koothadivettai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உலகத்தில் எல்லா இடமும் ஊழல் நடக்கிறன்னு சொல்லுவினோம். அது இது பொதுவாக ஒரு விதி மாதிரி, ஒரு அரசாங்கம் இருந்தால் அங்கே ஒரு ஊழல் இருக்கும் என்று சொல்றது இருந்து கொண்டிருக்குது. ஆனால் அதுகளுக்கு ஒரு கட்டுப்பாட்டு அளவிலேயும் சில நாடுகளில் ஊழல்கள் நடக்கும், சில இடத்துல கட்டுக்கடங்காத ஊழல்கள் நடக்கும். அது இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் கட்டுக்கடங்காமல் நடக்கும். ஒரு ஏனண்டு கூட சிந்திக்கிற ஒரு சிந்தனை இல்லாமலுக்கு மக்களை பற்றியோ அல்லது நாட்டை பற்றியோ எந்த விதமான பிரக்கையும் இல்லாமலுக்கு எழுந்த மனத்தில் ஊழல் செய்து கொண்டிருப்பினும் அதுல ஒன்றுதான் இந்த கனிம வள ஊழல் இலங்கையில நடக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் கல் ஊழல் தென்பகுதியிலிருந்து வடக்கு பகுதிக்கு மிகிந்தல பக்கத்திலிருந்து கருங்கல்லுகள் ஏற்றி கொண்டு டிப்பர் வாகனங்கள் நிறைய போய் போக்குவரத்துகள் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரம் எந்த கட்டுப்பாடும் இருக்கவில்லை. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் ஒரு அளவுக்கு கட்டுப்பாடு வந்தபடியால் ஊழல்களை கண்டுபிடிக்கக்கூடிய இருக்கு. முந்தின நேரத்திலே ஒரு வாகனம் போகுது, அடுத்த ஒரு வாகனம் வருது, அடுத்த ஒரு வாகனம் வருது, என்னென்னு போகுதுன்னு கேட்டால் ஒன்றில் கல் ஏற்றி கொண்டு போகுது, அடுத்ததுல மணல் ஏற்றி கொண்டு போகுது, அடுத்ததுல வேறு ஏதோ ஏற்றி கொண்டு மரம் ஏற்றி கொண்டு போகுது என்று சொல்லி எல்லாம் விடுபட்டு கொண்டே இருந்தது. என்னென்று பார்த்தால் அங்கே எல்லாம் ஊழல், எல்லாம் போலீஸ்காரட்ட கையூட்டுகளை வாங்கி கொண்டும் அதிகாரிகளுடைய போமிட்டுகளை வாங்கி கொண்டும் இந்த ஊழல்கள் தொடர்ந்து அப்படியே களங்கமர நடந்து கொண்டிருந்தது. இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டுது என்றதை உணரக்கூடிய இருந்தாலும் இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்துதுன்ற ஒன்று ஊழல்வாதிகள் வேற மாதிரியான ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபடினும், அராஜகங்களில் ஈடுபடினும். போலீஸ்காரில் காசு கொடுத்துட்டு தானே நாங்கள் செய்கிறோம், அதிகாரிகளுக்கு காசு கொடுத்துட்டு தானே நாங்கள் செய்கிறோம், நாங்கள் கொண்டு போய் எங்களுடைய மணலை கொண்டே பறிக்க வேணும், பறிச்சு போட்டு திரும்பி வந்து அடுத்த தினமே ஏற்ற வேணும், இதுக்கு ரோட்டில் நடந்து போகிற பாதசாரிகள் அல்ல வேறு வாகனங்கள் குறுக்க வந்தால் நாங்கள் என்ன செய்கிறது, அடிச்சு போட்டு தான் போகணுமென்ற மாதிரி தான் நடந்து கொண்டு இருக்குது. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், கிளிநொச்சி திருவியாத்து பகுதியில் ஒரு அகழ்வு நடந்திருக்கு, மணல் அகழ்வு நடந்திருக்குது. அதை அந்த கிராம மட்டத்தில் பார்த்து போட்டால் தடுத்திருக்கணும் ஆக்கள். இதுல தொடர்ந்து இப்படி அள்ளி கொண்டு இருக்காதீங்க, ஊரெல்லாம் கடங்கா போயிடும், தண்ணிகள் வந்து நிற்கும், பக்கத்தில் உள்ள வயல்கள் எல்லாம் பழுதா போயிடும்னு சொல்லி கேட்டாலும் கேட்க இல்லை. தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. அந்த கிராமத்தில் உள்ளவர் ஒருத்தர் கொண்டு போலீஸில் போய் ஒரு அறிவித்தலை கொடுத்திருக்கிறார். அறிவித்தல் கொடுத்து கொஞ்ச நாளாலே அவரை ஒரு டிப்பர் அடித்து அவரை கொலையை செய்து போட்டது. இது இப்படி நடந்திருக்கு. அதுக்கு பிறகு போலீசார் தேடி போன இடத்திலே அந்த டிப்பரையும் அந்த டிப்பர் சாரதியையும் கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி ஒரு தடுப்பு காவலில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வச்சு போட்டு விட்டுட்டு, விட்டதுக்கு பிறகு அந்த டிப்பர் தொடர்ந்து நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து ஒரு சென்ற வாரம் அந்த ஒரு பிணையில அந்த டிப்பரை வெளியில விடுறதுக்கு நீதிமன்றம் அனுமதிச்சிருக்கு. அந்த டிப்பரை எடுத்துக்கொண்டு வெளியில போனவர் அன்றைய தினம் அந்த காட்டி கொடுத்தார் என்று சொல்லி இறந்த இளைஞருடைய தமையன்காரன் ஒருத்தர் தெருவில் போய் கொண்டிருந்திருக்கிறார். இவருடைய தம்பி தானே எங்களை காட்டி கொடுத்தான்னு சொல்லி அந்த அண்ணனையும் அந்த டிப்பராலே அடிச்சு கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார். ஏதோ தெய்வாதீனமாக அந்த ஆள் தப்பிட்டுது. இது ஒன்று நடந்திருக்கு. அதுக்கு பிறகு நேற்று 2 நாட்களுக்கு முதல் பழையிலி ஒரு இடத்துல ஒரு நடைபாத கடப்பில் ஒரு மஞ்சள் கோட்டில பாதசாரிகள் யாரோ விலத்துறதுக்கோ இல்லை ஒரு வாகனத்தில் மோட்டர் சைக்கிள் யாரோ பெறும் வந்த இடத்துல அதிவேகமாக வந்த டிப்பர் ஒன்று அடிச்சு அந்த இடத்துல ஒரு ஆள் மரணமாக போயிட்டு. இப்படி தொடர்ந்து நிறைய விபத்துக்களும் நிறைய மரணங்களும் இந்த டிப்பர் வாகனங்களால நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தால் ஏன் மற்ற வாகனங்களால விபத்துக்கள் குறைவு, இந்த டிப்பரால மட்டும்தான் விபத்து கூடுதலாக நடக்கண்டா? அதுக்கு ஒரு தியரியை சொல்லினோம் என்றால் அந்த வாகனம் உயரமாக இருக்கிறபடியால் கண் பார்க்க தெரிகிற இல்லை, அதால விபத்து நடந்து போச்சுன்னு சொல்லினோம். இதெல்லாம் அப்படி அது நம்ப முடியாது. சாரதி இருக்கிற இருக்கை, அந்த ஸ்டியரிங் சக்கரம் அதெல்லாம் ஒரே மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அங்க நடக்க இல்லை, விபத்து நடக்க இல்லை, இந்த டிப்பருக்கு மட்டும் நடக்குதுன்னு சொன்னால் என்னன்னு கேட்டால் அவசரம், மற்றது போதை வஸ்துகளை பாவிச்சு போட்டு ஓடுறது, மற்றது குடிவரியில் ஓடுறது. இது ஏன் போலீஸ் கட்டுப்படுத்தலாம் தானேண்டா, போலீஸ் தான் இதெல்லாம் காசு வாங்கி கொண்டு விடுது. அதிகாரி மட்டத்தில் இங்க உள்ளுக்கு இருக்கிற பிரதேச சபையில உள்ள உறுப்பினர்கள் என்ன செய்யணும்டா, காசை வாங்கி கொண்டு எங்க எந்த அளவு கணக்கில் எடுக்கலாம், மணல் எந்த இடத்தில் எடுக்கணுமென்ற எந்த விதமான கதையும் இல்லை. மணல் எங்க இருக்கண்டா நாங்கள் ஒரு இடத்துல மணல் ஏற்றுறோம்னு சொன்னால் அவையுடனே பெர்மிட்டை கொடுத்து விடணும். ஒரு பெர்மிட்டை கொடுத்து விட்டால் அந்த பெர்மிட்டை கொண்டு 3 தரம் ஓடுறது. 3 தரம் ஓடினால் 3 வருமானம் வருமானம் சொல்லி போட்டு கள்ள மணல்களை இங்கே தயாரித்து வச்சு போட்டு ஒரு பெர்மிட்டில் 3 தரம் ஓடும் பொழுது விபத்துக்கள் மரணங்கள் தவிர்க்க முடியாமலுக்கு நடந்து கொண்டிருக்கிறத கண்ணால பார்த்து கொண்டிருக்கக்கூடியதான் இருக்கு. தொடர்ந்து தான் நடந்து கொண்டிருக்குது. சமீபத்தில் ஒரு விழிப்புணர்வு மாதிரி நிறைய பேர் இதை சுட்டி காட்டினோம், இப்படி இப்படி நடக்குது. நேற்று முந்தின நாள் பார்க்கக்குள்ள ஒரு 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 வீடியோ ஒன்றில் நான் பார்த்தேன்னு ஒருத்தர் சொல்றார், இங்க பாருங்க இதுல போற டிப்பர் மண்ணேத்தி கொண்டு போகுது, வேகமாக போகுது, நிற்காமல் போகுது. இந்த இதுல குறிப்பிட்ட இவர்கள்லாம் மோட்டார் சைக்கிள் நம்பர்கள் எல்லாம் குறித்து குறித்து சொல்லி இவர்கள்லாம் இதை வழி நடத்துகிறார்கள், போலீஸ் தான் இதுக்கெல்லாம் உடந்தையாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்றார். இதுக்கு பிறகு இப்ப 2 நாட்களுக்கு முதல் சாவகச்சேரியில நடந்த ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் ஒன்று நடந்தது. அந்த குழு கூட்டத்தில் பங்கு பெற்றின வடக்கு கிளிநொச்சி மாவட்ட யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதன் அங்கே ஒரு இடத்திலே ஒரு சில விடயத்தை தொட்டு கதைக்கிறார். அவரும் சொல்றார் என்னென்றால், இந்த கனிம வளங்கள் திருட்டு, இந்த கனிம வளங்களை அளவுக்கு அதிகமாக அள்ளுறது, இதுகளுக்கு எல்லாத்துக்கும் அதிகாரிகள் தான், நீங்கள் தான் இதுகளுக்கு பெர்மிட் எல்லாத்தையும் கொடுக்குறீர்கள், இதால தான் இதுகள் நடக்குது, இதில் எழும்பி சொல்லுங்க பாப்போம் யார் என்னென்ன கணக்குல கொடுக்குறீர்கள் என்று எல்லாரையும் நேரடியாக கேட்கிறார். எல்லாரும் தலையை கவுண்டு இருக்கணும். அப்ப அவர் அதுல சுட்டி காட்டி சொல்றார், 70,000 ரூபாய் சம்பளத்தை வாங்கி கொண்டு நீங்கள் இப்படியான ஊழல்கள் முறைகேடுகள்ல நடந்தால் நாடு எந்த கணக்குல போகும், எங்க போய் பார்த்தாலும் மணல் அள்ளுற இடத்துலயோ கல்லு தோன்ற இடத்துலயோ எல்லாம் அதிகமாகத்தான் எல்லாம் நடந்திருக்குது, எப்படி இந்த பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டது என்று கேட்டால் யாருக்கும் தெரியான்னு சொல்றீர்கள். என்ன மாதிரி போனாண்டு பார்த்தால் பெர்மிட்டு அந்தந்த பிரிவில உள்ள பிரதேச சபைகள் தானே வழங்கி இருக்கிறது. வெளியில ரோட்டுல போனா போலீஸ்காரர் அதை அனுமதியை பார்த்து போட்டு விட்டிருக்கணும். அவர்கள் சொல்லினோம் என்னன்னு சொன்னால் பெர்மிட்டோட போகுதுன்னு சொல்லி, ஆனால் அந்த பெர்மிட்டை 2-3 தரம் பாவிக்கிறதுக்கு போலீசார் அனுமதிக்கணும்ன்றதுதான் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்குது. அதோட இன்னும் ஒரு விடயத்தை பார்க்கணும் என்றால், பள்ளிக்கூட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போற நேரம், மற்றது அலுவலகங்கள்ல வேலைக்கு போற பொம்பளை பிள்ளைகள் வேலைக்கு போறது, வயதானாக்கள் வேலைக்கு போறவ, பள்ளிக்கூட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்பி வர இந்த நேரங்கள் எல்லாம் கிளிநொச்சியில உள்ள மத்திய கல்லூரி பகுதியில மிக மிக நெருக்கடியான ஒரு இடமா இருக்கிறது. அந்த இடங்கள் எல்லாம் இந்த டிப்பர் வாகனங்கள் இப்படியான நேரம் இப்படியாக சட்டவிரோதமான மண்ணை ஏற்றி கொண்டு போய்க்குள்ள விபத்து நடக்கிறதுக்கு மிக மிக அதிகமான சந்தர்ப்பங்கள் இருக்கிறதால சில சமூக சீர்திருத்தவாதிகள் சொல்லினோம் என்னென்றால், இந்த டிப்பர் வாகனங்களை காலையில 5 மணிக்கு முதல் விடியப்புறம் வரைக்கும் ஓட இரவில மட்டும்தான் அனுமதிக்க வேணும். மாலை நேரத்துல மாலை 5 மணிக்கு பிறகு காலை 5 மணி வரைக்கும் அனுமதிச்சால் ஓரளவுக்கு நல்லது. இல்லை என்று சொன்னால் இவர்கள் விபத்துக்களை கூடுதலாக ஏற்படுத்துவார்கள் என்று சொல்லி நிறைய சமூக சீர்திருத்தவாதிகளும் இந்த செயற்பாட்டாளர்களும் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் கேட்கிற மாதிரி இல்லை. என்ன நடக்குது என்றால் பெர்மிட்டை கொடுபடுது, ஒரு பெர்மிட்டை கொண்டு ஓடி போட்டு உடனடியாக திரும்பி வந்து இன்னும் ஒரு லோட்டை ஏற்றி கொண்டு போகணும் என்ற அவசரத்துல விபத்துக்களை ஏற்படுத்தி போட்டு போயினும் அதே நேரத்தில் அப்படியே போறது கூடி பரவாயில்லை. இதை செய்கிற சாரதிகள் என்ன மாதிரி என்று சொன்னால் அவர்களுடைய உடல்நிலையும் களை ஒன்றிருக்கும், நித்திர தூக்கம் இதுகளெல்லாம் இருக்கிறபடியால் கூடுதலாக மதுபானத்தை அருந்தினும் ஒன்று. ரெண்டாவது போதை வஸ்துக்களை கூடுதலாக பாவிக்கணும். கூடுதலாக மக்களை ஏற்றி போக்குவரத்துகளில் ஈடுபடுற பஸ் சாரதிகள், பஸ்களுடைய சாரதிகள், இந்த டிப்பர் போன்ற வாகனங்களுடைய சாரதிகள் எல்லாரும் கூடுதலாக போதை மாத்திரைகளை அல்லது போதை பொருட்களை பாவிக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் இருந்து கொண்டிருக்குது. இது போலீசார் கையூட்டு கொடுக்கறதால அவர்களை பிடிச்சி பரிசோதனைக்கு உட்படுத்தி அவர்கள் குற்றவாளியோ குற்றவாளியோ இல்லையோன்னு பார்க்குற அளவில் ஒன்றுமே நடக்கிறது இல்லை. காசை கொடுத்தா சரி, போலீஸ்காரருக்கு காசை கொடுத்தா சரி, காசை கொடுத்து போட்டு ஓட வேண்டியதுதான். சாரதி மாதிரி என்ன மாதிரி பார்க்கணும்னு சொன்னால், இப்ப பரந்தன் சந்தியில வச்சு ஒரு போலீஸ் இப்படி மறைக்குது, அவர்களுக்கு ஒரு 2000 ரூபாய் காசை கொடுத்துட்டு ஓடிக்கொண்டு போய்களே அங்கால பழைய அல்லது கொடியாம பக்கத்துல வச்சு மறைச்சா அதுலேயும் கொடுக்க வேண்டி இருக்கின்றபடியால் இந்த சாரதிகள் அதிவேகமான நிலை எடுத்து ஓடினோம். அதே நேரத்தில் போலீஸ்காரர் மறைச்சாலும் நிற்கிறே இல்லை. ஏனென்றால் மறைச்சு வந்து பிடிச்சா கூட நாங்கள் இங்கே பிறந்த இடத்துல காசு கொடுத்து தான் வந்த நாங்கள், அல்லது இங்கே கொடிகாமத்தில் சந்தியில காசு கொடுத்துட்டு தான் வந்த நாங்கள், நீங்கள் மறைச்சு இல்லைன்னா உங்களுக்கு காசு தரணும். இப்படியே தொடர்ந்து காசு கொடுத்து கொண்டிருந்தால் ஒரு போமெட்டில் கொண்டு போய் நாங்கள் மண்ணை பறிச்சால் ஒரு 50,000 60,000 விலை ரூபாவுக்கு பறிச்சு போட்டு உங்களுக்கு காசை கொடுத்தா என்னென்று நாங்கள் எங்களுக்கு என்னென்று மிச்சம், டீசல் அடிக்கிறபடி சாரதியின் செலவு, சாரதியின் சம்பளம் இப்படி எல்லாம் நிறைய இருக்கு. ஆனபடியால் ஒரு போமிட் வச்சிருக்கிறோம். போலீஸ்காரர் இடத்துல மறைச்ச இடத்துல போமிட்டை காட்டினாங்கள், நாங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். போலீஸ்காரர் நீங்கள் குறுக்க குறுக்க மறைச்சு கொண்டு நின்றால் நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம் என்ற நிலைக்கு வந்துட்டு இந்த மண் கடத்தல் மாபியாக்கள் எல்லாரும். இப்ப 2 நாட்களுக்கு முதல் கனிம வளங்கள் அளவுக்கு அதிகமாக அகழ்வு நடக்கிறது என்று சொல்லி சுட்டிக்காட்டி ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு குரலை எழுப்பியிருக்கிறார். அவர் நிறைய இடங்கள்ல குதர்க்கமாக எல்லாம் கதைக்கிறவர் தான். ஆனா அது கதைச்சாலும் அவரை போல ஒரு ஆள் இல்லை என்று சொன்னால் கணக்க ஊழல்கள் இங்க இன்றைக்கு வெளியில வந்திருக்காது. நான் கூட அவரில் சில முரண்பாடான கருத்துக்களை நான் சொல்றது உண்டு. ஆனாலும் இன்றைக்கு பார்க்குற அளவில் இந்த இலங்கையில இந்த வடக்கு பகுதியில் நடக்கிற அராஜகங்களுக்கு அப்படி ஒரு ஆள் இல்லையென்று சொன்னாலும் ஒரு தரம் பயப்பட மாட்டேன். இன்றைக்கு ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்குதுன்னு சொன்னா அர்ச்சுனா ராமநாதன் வார ரெண்டு ஒண்ணு கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு ஆக்கள் நிற்கிறேன், கேள்வி கேட்கிறார், கேட்கட்டு மண்ட மாதிரி தான் இருக்கு இப்போ பார்க்க. இப்படியான ஊழல்வாதிகளை கேள்வி கேட்காட்டியும் வழி இல்லை. கேள்வி கேட்டால் தான் அவர்கள் கொஞ்சம் என்றாலும் பயப்படுவார்கள். அடுத்த நேரம் அடுத்த நாள் இன்னொரு நடவடிக்கை என் போது ஒரு தவறு செய்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பார்கள். ஒரு விஷயம் ஒன்று நடந்து போச்சு என்று சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் காதுல போச்சு என்றால் அவர் இதை எடுத்து வச்சு சும்மா விட்டு விட மாட்டார். அக்குவர் ஆணைவரியாக கேள்வியை கேட்டுக்கொண்டிருப்பார். ஆனபடியால் இதை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேணும் என்று நினைக்கிற விடயமெல்லாம் இருக்கிறபடியால் அர்ச்சுனா ராமநாதன் சாவகச்சேரி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் சில அதிகாரிகளை நோக்கி கேட்ட கேள்விகள் சரிதான் என்றுதான் எடுக்கக்கூடிய இருக்கு. ஏனென்றால் கேள்வி கேட்காமலுக்கு இங்கு ஒன்றுமே இல்லை. கேள்வி கேட்காட்டி எதுவுமே நடக்காது. எல்லோரும் அப்படியே வந்திருந்து போட்டு தங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்லி போட்டு தங்களுடைய ஊழல்களை அப்படியே மூடி மறைச்சு போட்டு போகணும். இப்படி ஒருத்தர் இருந்தால் தான் 4 கேள்விகளை கேட்டு 4 குற்றங்களை வெளியிலே அம்பலப்படுத்தி இனி ஒன்று நடக்காமலுக்கு தடுக்கிறதுக்கு இப்படியான ஒரு அபிவிருத்தி குழு கூட்டங்களும் ஒன்று நல்லதுதான் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த செய்தியை முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் உங்களால் முடிந்தவரை என்னுடைய வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.